Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
டாஸ்மார்க் ஊழல் அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி கணக்கில் காட்டாத பணம் ஊழல் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த டெண்டர் மாற்றம், பணியிட மாற்றம், போக்குவரத்து டெண்டர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குற்றம் சாட்டுறாங்க. அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் பாஜக இது குறித்து ஒரு வருஷம் இதுதான் பேசணும், இது ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, இது ஆயிரம் கோடி இல்லை லட்சக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு இது சொல்கிறாங்க. தவெக தலைவர் விஜய் கூட அறிக்கை விடுறாரு. இன்றைக்கு பாஜகவில் ஒரு திடீர் போராட்டத்தை அறிவித்தாங்க, போலீஸ் அனுமதியோடு தான் அறிவித்தாங்க. அண்ணாமலை போராட்டத்துக்கு வரும்போது கைது செய்யப்படுறாரு, தமிழிசை வந்து கைது செய்யப்படுறாங்க, வீட்டு வாசல்லே கைது செய்யப்படுறாங்க. இது தமிழ்நாட்டு அரசனுடைய ஒரு அடக்குமுறை அப்படிங்கிறாங்க. போராட்டத்தின் வடிவம் வந்து மாறும், திட்டமிடாமல் ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம், முதல்வர் வீட்டை முற்றுகை இடுவோம், ஏன்னா இதில் முதல்வர் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த டாஸ்மார்க் ஊழல் குறித்து அண்ணாமலை பாஜக திடீர் போராட்டங்கள், இந்த நிலைப்பாடுகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பயம் பாஜகவுக்கும் பாஜகவை ஒட்டி அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கும் வந்துவிட்டது என்பதைத்தான் இது பட்டவர்த்தனமாக உணர்த்தது. ரொம்ப இலைமறை காய்மறையாகவோ மறைமுகமாகவோ இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்றது? இப்ப இந்த பட்ஜெட் இருக்குல்ல, தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட், இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகி இருக்கிற பட்ஜெட்டாக மாறி இருக்கு. இந்திய துணை கண்டத்துக்கு இதுவரை திசை காட்டுகிற தலைவராக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திகழ்கிறார் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தோம்ல, இந்த பட்ஜெட் ஒரு திசை காட்டும் கருவியாக மாறி இருக்கு. அதற்கு முன்பு எக்கானமி சர்வேன்னு ஒரு சர்வே எடுத்து வெளியிடுறாங்க. அது வந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்த சர்வே என்றுதான் சொல்ல வேண்டும். அது குறித்தெல்லாம் நெடிய செய்திகள் ஏற்கனவே பேசி ஆகிவிட்டது. இப்ப இதெல்லாம் இருக்கும்போது நீங்க வந்து இந்த அரசை எப்படி களங்கப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல களம் காண்பீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு களம் தயாராகணும்ல, அந்த களம் என்ன அப்படின்னு சொன்னா, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய தனிப்பட்ட அரசியல் லாப நஷ்ட கணக்குகளை கருதி ஒரு ஒருங்கிணைப்பை செய்யாம விட்டார்ல, அதுதான் அவருடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி அந்த அரசுக்கு இருந்தது, தண்ணீர் பிரச்சனை இருந்தது. அது இல்லாம அந்த அரசுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு உட்கட்சிக்குள் இருந்த நெருக்கடிகள், இதெல்லாம் தான் அந்த கட்சிக்கு ஒரு தோல்வியை தேடி தந்தது. ஆனா பாஜக காரங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க எல்லாரையும் கைது செய்து சிறையில் அடைத்து அதன் மூலமாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்கல்ல, அந்த பிரச்சாரம் தான் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்திட்டதா நினைக்கிறாங்க. கிறுக்கு பசங்களுக்கு அந்த யுக்தி மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையல அப்படிங்கிறதே தெரியல. அப்ப வெற்றி அடைஞ்சிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அதிசியே வெற்றி பெற்றிருக்க கூடாது. முன்னாள் முதலமைச்சர் அதிசி இருக்காங்கல்ல, அவங்களே வெற்றி பெற்றாங்க. அவங்க ஏன் வெற்றி பெறுறாங்க? இப்ப இதெல்லாம் ஒரு முழுமையான யுக்தியாக கையில் எடுக்கப்பட்டதெல்லாம் வெற்றியாக மாறி இருந்தால் ஆம் ஆத்மி கட்சி துடை தெரியப்பட்டிருக்கும். ஏன்னா ஆம் ஆத்மி கட்சிக்கு கொடுத்த நெருக்கடி இருக்குல்ல, அது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை முடக்குவதற்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள். அந்த வழக்கிலேயே பல்வேறு நிலைகளில் அமலாக்கத்துறை பின்வாங்கிய காட்சிகளை நாம பார்த்தோம். எப்படி பின்வாங்குச்சு? நீதிமன்றம் நேரடியா ஒரு கேள்வியை எழுப்புது அமலாக்கத்துறையை பார்த்து. ரொம்ப முக்கியமான கேள்வி அந்த கேள்வி. நீங்க ஆவணங்களை தயார் பண்ணிட்டு கைது நடவடிக்கைகளை மேற்கொள்றீங்களா, இல்ல கைது நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு ஆவணங்களை தயார் செய்றீங்களான்னு அமலாக்கத்துறையை பார்த்து நீதிமன்றம் கேட்டதுல இது ஏன் கேட்டுச்சுன்னா, ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு வழக்கு ட்ரையலுக்கு வரும்போதெல்லாம் இவங்க என்ன செய்யறாங்கன்னா அவகாசம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு அவகாசம், சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்யறதுக்கு அவகாசம், சாட்சிகள் சொன்ன தகவல்களை நீதிமன்றத்துல ஒப்படைக்கிறதுக்கு அவகாசம், இப்படி எல்லாவற்றுக்கும் அவகாசம் கேட்கும்போது நீதிமன்றம் ஒரு கட்டத்துல டயர்ட் ஆகுது. நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து ஆவணங்களை தயார் பண்ணாமலே கைது படலத்தை மேற்கொள்றீங்களா அப்படிங்கிற அச்சம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்துட்டதாக சொல்றாங்க. இது டெல்லியினுடைய சூழல். இப்ப தமிழ்நாட்டுல இப்ப என்ன திடீர்னு நேத்து காலையில ரைடு நடந்து இன்னைக்கு காலையில ஆயிரம் கோடி, அக்கா தமிழிசை சொன்னதை போல லட்சம் கோடி, இன்னொருத்தர் ஹெச் ராஜா வந்து சொல்லுவாரு கோடி கோடி அப்படிம்பாரு. எப்படின்னா இவங்க ஆயிரம் கோடி இவரு, அவங்க லட்சம் கோடி, அடுத்து ஒருத்தர் வரணும்ல, கோடிக்கெல்லாம் கோடின்னு சொல்லி வரணும்ல. இப்ப இது மாதிரி சொல்றாங்கல்ல, இது என்ன முதல் முறை நடந்துருச்சா? இப்படிதான் முதல் முறை சொல்றாங்களா? தமிழ்நாடு இதெல்லாம் முன்பே பார்த்துருச்சு. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். இதே வேலையை பாஜக முன்னெடுத்துச்சு. தமிழ்நாட்டுல இருக்கிற இன்ன பிற கட்சிகளும் அன்றைக்கு அந்த வேலையை செய்தாங்க. அது ஊதி பெரிதாக்கப்பட்டதால் பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு அரியணை ஏறுவதற்கு இயல்பான சூழல் அமைந்தது. காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டதுன்னே வச்சுக்கோமே. அதன் பிறகு அந்த வழக்கினுடைய நிலை என்ன சார் ஆச்சு? அந்த வழக்கு என்ன ஆச்சு? நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு விடாமல் ஏறி அந்த வழக்கில் யார் குறிவைத்து குற்றம் சாட்டப்பட்டாரோ அவரே இந்த வழக்கை உடைச்சுக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம டூ ஜி அவிழும் முடிச்சுகள்னு இங்கிலீஷ்லயும் புத்தகத்தை போட்டு தமிழ்லயும் புத்தகத்தை போட்டு ஊர் பூரா கொண்டு போய் சேர்த்து இந்த டூ ஜி எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இதனால என்னென்ன அரசியல்ல லாப நஷ்ட கணக்குகள் நடந்திருக்குங்கிறத நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. இன்னமுமா நீங்க திருந்தல? சரி, அது கூட விட்டுருவோம். இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒரு யுக்தியை கையில எடுத்து அமலாக்கத்துறையை தன்னுடைய கைப்பாவையாக மாற்றி இயக்குறாங்கல்ல. இந்த அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி விவகாரத்துல செஞ்சிச்சு இல்ல. செந்தில் பாலாஜி எத்தனை நாட்கள் சிறைச்சாலையில இருந்தாரு? சட்டத்துக்கு புறம்பா செந்தில் பாலாஜி வெளியில வந்துட்டாரா? இல்ல சட்டத்தை வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வளர்ச்சி அவர் அமைச்சராக்கிட்டாரா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆர் என் ரவி என்ன சார் பண்ணாரு? அவருடைய அமைச்சர் பொறுப்பு நீடிப்பதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீக்கம் பண்ணார்ல. முதலமைச்சர் என்ன சொன்னார்? நீ யார் யா நீக்கிறதுக்கு, உனக்கு யார் யா அந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்னு சொல்லி அவர் வந்து இலாக்கா இல்லாத மந்திரியாகவே தொடருவாருன்னு அறிவிச்சார்ல. அது சட்டத்துக்கு புறம்பானதா, சட்டத்துக்கு உட்பட்டதா? சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடந்தது. அப்புறம் அவர் பிணையில வெளியில வந்தாரு. வந்தோன்னா அவர் எப்படி அமைச்சராக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதே ஆர் என் ரவி அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. இன்னைக்கு அமைச்சரா தொடர்றாருல. இது சட்டத்துக்கு புறம்பானதா, சட்டத்துக்கு உட்பட்டதா? சட்டத்துக்கு உட்பட்டுதான் நடந்தது. அவர் பிணையில வெளியில வந்தார்ல, அவர் என்ன பெயில் பெட்டிஷன் போட்ட உடனே உடனே கிராண்டட், நீங்க வாங்க வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பெயில் கிராண்ட் பண்ணிட்டாங்களா அவருக்கு? இல்லையே. அவரும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு அமலாக்கத்துறையால் ஆளாக்கப்பட்டு, அமலாக்கத்துறை என்ன பண்ணுது, டிஜிட்டலைஸ்ட் ஆயிருக்கிற ஆவணங்களை அழிச்சிருவாருன்னுது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நீங்க வந்து மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க, அவர் அதிகாரம் மிக்கவர், அதெல்லாம் சரி சார். ஆவணங்கள் டிஜிட்டலைஸ்ட் ஆயிருச்சுல்ல சார். அமலாக்கத்துறை என்ன சாட்சிகளை வந்து ஃபைல்ல எழுதி பேப்பர்ல வந்து உள்ளே வெளியேன்னு வச்சு வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்களா ஃபைல் போட்டு? இல்ல இல்ல, டிஜிட்டலைஸ்டு ஆவணங்கள் தானே. டிஜிட்டலைஸ்டு ஆவணங்களை அவர் அழிச்சிருவாருன்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் அழுவுறீங்களே, வெக்கமா இல்ல அமலாக்கத்துறைக்கு? இதையெல்லாம் தாண்டி அவர் பிணையில தானே வெளியில வந்தாரு, சட்டத்துக்கு உட்பட்டு வந்தாரு. ஆனா அமலாக்கத்துறை என்ன செஞ்சிச்சு? எல்லாத்தையும் சட்டத்துக்கு உட்பட்டு செஞ்சுச்சா? இல்ல, சட்டத்துக்கு மாறாகத்தான் ஒவ்வொன்னையும் செய்து. என்ன சட்டத்துக்கு மாறா ஒவ்வொன்னையும் செய்து? கைது செய்துட்டு ஆவணங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்துல ஒப்படைக்க மாட்டேங்குது. அவர் சாட்சிகளை கலைச்சிடுவாருன்னு சொல்லுதே தவிர சாட்சிகளை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்ல. எந்த சாட்சியை சார் கலப்பாரு அவரு? நீங்க சாட்சியை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்ல சார். சாட்சிகள் சொன்ன தகவல் என்னங்கிறத நீங்க நீதிமன்றத்துல கொண்டு வந்து ஒப்படைக்கணும்ல சார். ஏன் சார் ஒப்படைக்கல? அதை ஏன் சார் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? இது சட்டத்துக்கு புறம்பான வேலை இல்லையா சார்? இதைத்தானே சார் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல நீதிமன்றம் வந்து கேட்டது, நீதிமன்றம் குட்டு வைத்தது. அதையே தானே சார் இன்னைக்கு செந்தில் பாலாஜி வழக்குல செந்தில் பாலாஜியினுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் எத்தனை முறை நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க, ஏன் சார் அதை செய்யல அப்படின்னு கேட்டா, இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. என்ன மாய தோற்றம்? அமலாக்கத்துறை இப்படிப்பட்ட ரைடுகளை நடத்துவதன் மூலமாக திமுக இவ்வளவு பெரிய ஊழலை செஞ்சிருச்சுன்னு கட்டமைக்கிற முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சிக்கு இன்னமும் வரவேற்பு இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த வேலையை செய்யறாங்க. அந்த காலம்லாம் மலையேறி போச்சு சார்.
இல்லை, அந்த அச்சத்தினால தானே பண்றாங்க.
அந்த காலம்லாம் மலையேறி போச்சு.
இல்லை, அமலாக்கத்துறை இந்த மாதிரி ஒரு அறிக்கை விடுறாங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை பாஜக போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதாவது போராட்டத்தை கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே கைது பண்றது வந்து இந்த அரசினுடைய அச்சம் தானே. அண்ணாமலை நான் வாயை திறந்தா எங்க உண்மையெல்லாம் வெளியே வந்துருமோன்னு பயந்து ஒரு அச்சத்துல தான் என்னை கைது பண்றாங்க. நாளைக்கு வந்து நான் வந்து சொல்லாமலே போராட்டம் நடத்துவேன், முதல்வர் வீடை கூட நான் முற்றுகையிடுவேன், நம்பர் ஒன் அக்யூஸ்டே அவர் தான் அப்படிங்கிறாரு.
டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு அண்ணாமலை சொன்னார், ஞாபகம் இருக்கா? அதை வெளியிட்டார் அண்ணாமலை, ஞாபகம் இருக்கா? ஏன் அதெல்லாம் வழக்கா மாறல? அண்ணாமலை எல்லா வாய்ப்புகளும் இருந்து இதை அரசியலாக்குறாரு பாத்தீங்களா? இதை மக்கள் நல்லா உணர்ந்து பாக்குறாங்க, நல்லா உற்று நோக்கி கவனிக்கிறாங்க. அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு ஒண்ணு வெளியிட்டார் சார். அது வழக்கா மாறிடணும்ல சார்.
அதுல இருக்கக்கூடியது எல்லாமே உண்மைதான், உண்மையான ஆவணங்களைத்தான் திரட்டி வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த ஆவணங்களை வைத்து வழக்கு பதிவு செய்ய வேண்டியதுதானே. அமலாக்கத்துறை பாஜக காரன் ஒருத்தன் போய் ஒரு சில ஏக்கர் விவசாய நிலங்களை விலை பேசுறான், அந்த விலைக்கு கொடுக்க முடியாது எங்களுடைய பாரம்பரிய நிலம்னு சேலத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் சொன்னா அந்த பாஜக காரனுக்கு புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கு தானே அமலாக்கத்துறை போகுது. சம்மன் அனுப்புறான்ல, ஏன்டா சம்மன் அனுப்பிச்சேன்னு கேட்டா எரும மாடு செத்து போச்சுன்னு பதில் சொல்றான்ல. எரும மாடு செத்து போனதுக்கும் ஈடிக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டா பதில் சொல்ல முடியாம அந்த வழக்கை அப்படியே போட்டுட்டு திருப்பி ஓடிடுறான்ல. இந்த வேலையெல்லாம் கடந்த காலத்துல அமலாக்கத்துறை செஞ்சிருக்கா இல்லையா? அப்ப பாஜகவுக்கு எவ்வளவு வளைந்து கொடுத்து இந்த துறை போகுது இல்ல. இப்படி நீங்க அந்த துறையை பயன்படுத்துறதுக்கு அண்ணாமலை கிட்ட இருக்கிற ஃபைலை கொண்டு போய் கொடுத்து நேர்மையா வழக்கு பதிவு செஞ்சிடலாம்ல டிஎம்கே மேல. திமுகவை இதை காரணம் காட்டியே மக்களிடத்துல அம்பலப்படுத்திடலாம்ல. ஏன் நீங்க செய்யல? அந்த ஆவணத்துல இருக்கிற எதுவுமே உண்மை இல்லைன்றது அண்ணாமலைக்கு தெரியும். உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சதை விட அண்ணாமலைக்கு தெரியும். ஏன்னா போலியா அந்த ஆவணத்தை தயார் பண்ண அண்ணாமலைக்கு தெரியாது அது உள்ளார என்ன இருக்குன்னு சொல்லி. இப்ப நீங்க போராட்டம் பண்றீங்க, நாளைக்கு அறிவிக்காம தாராளமா போங்க, யாரு வேணான்னு சொன்னா?
இல்ல கைது பண்றது ஏற்புடையதா?
திமுக அரசு என்ன இல்ல இல்ல திமுக அரசு என்ன எதிர்கருத்து கொண்டிருப்பவர்களை ஒடுக்க நினைக்கிற அரசா சொல்லுங்க? நீங்க படுகொலை செய்கிற அரசா?
இல்ல அதுக்கு தானே, அல்ல அப்படித்தானே கைது பண்றாங்க. இல்ல அப்படித்தானே கைது பண்றாங்க.
சார், கைது நடவடிக்கை என்பது ஒரு சாதாரணமானது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களில் ஈடுபட்டாலும் கைது செய்து பின்னர் விடுவிக்கப்படுவாங்க. இது இயல்பா நடக்குதா இல்லையா? எல்லா இடங்கள்லயும் நடக்கிறது தானே. இது நம்ம புதிய செய்தி மாதிரி கைது பண்றாங்க. கைது பண்றாங்கன்னா என்ன சார், நூத்தி நாற்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த செக்ஷன்ல கேஸ், அந்த செக்ஷன்ல கேஸ், ஒரு எட்டு செக்ஷன்ல கேஸ போட்டு ஜெயில் இல்ல இல்ல ஜெயில போட்டாங்களா?
இல்ல எழும்பூர்ல எழும்பூர் எழும்பூர்ல போராட்டம், தமிழிசை வீட்டு வாசல்ல கைது செய்யப்படுறாரு, அண்ணாமலை கார்ல இருந்து ஏறி கொஞ்ச தூரத்துல கைது செய்யப்படுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அத்துமீறல் தானே. எழும்பூர்ல வந்து கைது பண்ணலாம்ல, வர இடத்துல கைது பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறாங்க.
எழும்பூர் ரொம்ப பீக்கான ஏரியா, பிஸி ஸ்கெடியூலான டைமிங்கு. அங்க வந்து ஒரு சர்ச்சையான சூழல் உருவாக வேணாம்னு காவல்துறை நினைக்குது. அதை முன்கூட்டியே தடுத்து நிறுத்தணும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்த வேணாம்னு நினைக்குது. அதனால ஒரு சமாதானமான சூழல்ல கைது பண்ணிடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தானே. நாளைக்கு நீங்க அறிவிங்க, வள்ளுவர் கோட்டம் சார், அதாவது சிட்டி லிமிட்ல இந்தந்த இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பி உங்க கார்லயே போயிடலாம். சில இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நீங்க பர்மிஷன் கேட்டீங்கன்னா அனுமதி கொடுப்பாங்க, ஆனா போராடும் போது கைது செஞ்சிருவாங்க. இது வந்து பல கட்ட போராட்டங்களுக்கு நாங்கெல்லாம் எழும்பூர் ரயில் நிலையத்துல பல ரயில் நிலைய முற்றுகை போராட்டங்களை நடத்தியிருக்கோம். காவல்துறையே வந்து நின்று பந்தோபஸ்துக்கு நிப்பாங்க. ஆனா நாங்க எப்ப ரயில் நிலையத்தை முன்னோக்கி நகர்றோமோ அப்ப வண்டியை கொண்டு வந்து மறிச்சு எங்களெல்லாம் காவல்துறை கைது செய்திருக்கு. இதெல்லாம் கடந்த காலத்துல நாங்களும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்தியிருக்கோம். இப்படிப்பட்ட கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கொண்டு போய் ஒரு கல்யாண மண்டபத்துல தங்க வச்சு மத்தியானம் சாப்பாடுலாம் போட்டு சாயங்காலம் போலீஸ் அனுப்பிச்சிடும். இது ஒரு சராசரி நடவடிக்கை. இதுக்கு என்னமோ பெருசா கைது பண்ணிட்டாங்க, கைது பண்ணி என்ன சிறையில அடைச்சிட்டாங்களா? இல்ல பாஜக காரங்க மாதிரி எதிர்குரல் எழுப்பவர்கள் மீது கருப்பு மை வீசிட்டோமா? இல்ல நீங்க செஞ்சது மாதிரி கொலை செஞ்சிட்டோமா? இப்ப நீயா நானாவுடைய விஷயம் இருக்குல்ல, என்ன சார் மும்மொழி கொள்கையை ஏற்பதா வேண்டாமான்னு சொல்லி ஒரு கான்செப்ட் தானே சார். நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அந்த நிகழ்ச்சியவே ரத்து பண்ணணும்னு சொல்லி நேரா அம்பானி காலில் போய் விழுந்துட்டீங்களே. அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு ரத்து பண்ணிட்டு வேற ஒரு நிகழ்ச்சி நிரல வடிவமைச்சு அவசர அவசரமா நீயா நானா டீம் டெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க தள்ளிட்டீங்களே. அப்படிலாம் எதையாவது இந்த அரசு செஞ்சிருச்சான்னு கேக்குறேன். நீங்க இப்படி எல்லாம் செய்றீங்கல்ல, கருத்து சொல்லவே முடியாத சூழலை நீங்க ஒன்றிய அரசை பயன்படுத்தி உருவாக்குறீங்கல்ல, மாநில அரசு அப்படி ஏதாவது செஞ்சிருச்சா? இல்லையே. நீங்க போய் கையெழுத்து இயக்கம் நடத்துறதுக்கு போனீங்க, கையெழுத்து இயக்கம் இப்போ வரைக்கும் நீங்க நடத்துங்கன்னு தான் அரசு சொல்லியிருக்கு. ஏன் உங்களை நடத்துறீங்கன்னு கேட்டுச்சா இந்த அரசு? நீங்க போய் மக்கள்கிட்ட நேர்மையா கையெழுத்து இயக்கத்தை நடத்துறீங்களா? இதெல்லாம் ஒரு மாயமான வேலை. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, எந்த காரணமும் கிடைக்காம இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு நீங்க அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. இது நாட்டு மக்களிடத்துல அம்பலப்பட்டு போயிடுச்சு. இப்ப அமலாக்கத்துறையை பார்த்து மக்கள் யாரும் ஐயோ அமலாக்கத்துறை ரைடு வந்துருச்சு இவரை கைது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறது இல்ல. அமலாக்கத்துறை யாரெல்லாம் கைது செய்ய போகுதுன்னு ஒரு சூழலை உருவாக்குதோ அவங்கெல்லாம் இன்னைக்கு ஆதர்ச நாயகன்களாக மாறிடுறாங்க. செந்தில் பாலாஜி ஏன்பா தொடர்ந்து செந்தில் பாலாஜி இதே மாதிரி அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க? செந்தில் பாலாஜி அவர் பாட்டுல இயங்கிக்கிட்டே இருக்காரு, ஏன் அவருக்கு ஏன் இப்படி நெருக்கடியை கொடுக்குறாங்கன்னு பேசக்கூடிய சூழல் உருவாகி போச்சு. இன்னொன்னு, மக்களை வெளிப்படையா பேசுறாங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவை முடக்குவதற்கு திமுக என்கிற ஒரு அதிகாரமிக்க கட்டமைப்பு மீண்டும் அரியணை ஏறிவிடக் கூடாது என்கிற ஒரே நோக்கத்துக்காக அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு பாஜக இப்படிப்பட்ட விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறதுன்னு இதற்கு முன்பு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் சார்புடையோர் பேசினார்கள், அரசியல் கட்சிகளில் கருத்து தெரிவிப்போர் பேசினார்கள், அரசியல் கட்சிகளினுடைய நிர்வாகிகள் பேசினார்கள். இன்னைக்கு பொதுமக்கள் பேசக்கூடிய நிலைமை. இதற்கெல்லாம் யார் காரணம்? பாஜகவும் பாஜகவுக்கு கைப்பாவையாக இருக்கிற அமலாக்கத்துறை. மக்கள் அன்றாட பாக்குறாங்கல்ல சார், ஏற்கனவே கைது செய்த போது என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுருச்சுன்னு பாக்குறாங்கல்ல. இப்ப இந்த மாதிரியான தகவல்களை திட்டமிட்டு பரப்புவதன் மூலமாக இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பாக்குறாங்கல்ல. சரி, நீங்க அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி சொல்றீங்கல்ல, ஆயிரம் கோடியை எங்க நீங்க கைப்பற்றுனீங்க? என்னென்ன மாதிரியான ஆவணங்களை நீங்க கைப்பற்றீங்க? ஏன் இது வரைக்கும் அது குறித்த நடவடிக்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு அமலாக்கத்துறை போல? அமலாக்கத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டு அது போய் வீட்டுல தூங்கிரும். அந்த அறிவிப்பை எடுத்துக்கிட்டு ஊடகங்கள் பேச தொடங்கிரும். ஊடகங்கள் பேச தொடங்குறதை எடுத்துக்கிட்டு அண்ணாமலை, அண்ணாமலையோட சேர்ந்து இந்த சீமானு, அவரோட சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி, அவரோட சேர்ந்து விஜய், இப்படி ஒரு டீம் ஒண்ணு ஃபார்ம் ஆயிட்டு பாத்தீங்களா ஊழல் நடந்துருச்சு, பாத்தீங்களா அமலாக்கத்துறை சொல்லிடுச்சு, நாடே கொந்தளிச்சிருக்கு, டாஸ்மாக்ல இவ்வளவு பெரிய அட்டூழியம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு. நீங்க அமலாக்கத்துறையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா? நாங்கெல்லாம் வீதிக்கு வந்து போராடுறோம், அதிகாரமிக்க கட்டமைப்பு அமலாக்கத்துறை இடத்துல இருக்கு, இதுக்கு என்ன நடவடிக்கை அமலாக்கத்துறை மேற்கொண்டிருக்கு, அந்த நடவடிக்கை என்ன?
அதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லணும்ல. அப்ப இதற்கு முன்பு அமலாக்கத்துறை மேற்கொண்ட நடவடிக்கை எல்லாம் என்னங்கிற கேள்வி இருக்குல்ல.
எஸ்.
அப்படி மேற்கொண்டிருந்தா நீதிமன்றம் ஏன் சார் இந்த கேள்வியை கேட்க போகுது? எனவே இது திட்டமிட்ட அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கை என்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் இவர்கள் முயற்சி செய்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையப்போவதை இவர்களால் தடுக்கவே முடியாது. இவர்கள் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்து நின்றால் கூட அதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இந்த நீயா நானா ப்ரோக்ராமில் இப்போ பாஜக அழுத்தம் கொடுத்தது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குல்ல, தொடர்ச்சியாக திமுக ஒரு அடக்குமுறையை கையாளுதுன்னு இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. இப்போ நீயா நானா விஷயத்தில் அந்த ப்ரோக்ராமே ஒரு திமுகவுடைய ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறாங்க. முழுக்க முழுக்க திமுகவினர் கலந்து கொண்டு, அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசுகிறவங்களை ஒரு அட்டாக் பண்ணுற மாதிரி அந்த டோனு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தானே வலதுசாரிகள் தரப்பில் சொல்லப்படுது. இதில் வந்து பாஜக அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தானே சொல்கிறாங்க.
அதாவது நீயா நானா நிகழ்ச்சி என்பது உலக தமிழர்களிடத்துல போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. வார வாரம் அந்த நிகழ்ச்சியை மக்கள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. இந்த தலைப்புன்னு இல்லை, பல்வேறு தலைப்புகளை அதை அலசி ஆராய்ந்து விட்டது. அது பல்வேறு சிக்கலான தலைப்புகளை கூட பேசியிருக்கு. இப்ப திமுகவே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாலுமே என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். நீங்க சொல்றீங்கல்ல, அது நூத்துக்கு நூறு உண்மைக்கு மாறான செய்தி. நீயா நானா அது ஒரு ஆர்கனைஸ்டு ப்ரோக்ராம். திமுக மாதிரியான அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு நெருக்கடி கொடுத்ததுனால அந்த நிகழ்ச்சியை அப்படியெல்லாம் அவங்க எளிதாக யாருடைய விருப்பத்தின் பேரிலோ நடத்திட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு டீம் ஒர்க் இருக்கு, அதுக்கு ஒரு ப்ராப்பர் சேனல் வச்சிருக்கிறாங்க. எப்படி நடத்தணும், என்ன மாதிரியான அந்த நிகழ்ச்சியை கொண்டு போகணும், எது ஒளிபரப்பணும் எது ஒளிபரப்பக்கூடாது. ஏன்னா ரெண்டு முறை நீயா நானா நிகழ்ச்சிகள்ல நான் பங்கேற்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு நீயா நானா நிகழ்வு எப்படி நடக்கும் என்பது ஓரளவுக்கு தெரியும். ரெண்டாவது, அந்த நீயா நானாவை தயாரிக்கக்கூடிய தரப்பில் இருக்கக்கூடியவர்களோடு நெருக்கமான நட்பு பாராட்டுகிறவன் நான். என்னால அதனால எனக்கு தெரியும் அந்த நிகழ்வுகள் எப்படி வடிவமைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் திமுக மாதிரி ஒரு அரசியல் கட்சி போய் நெருக்கடி கொடுக்க முடியாது. ஆனா அந்த நீயா நானாவை ஒளிபரப்புற ஸ்டார் விஜய் இருக்குல்ல, அது வந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னா ஜியோவோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. ஜியோ யாருடையது? ரிலையன்ஸ் நிறுவனத்தினுடையது. ரிலையன்ஸ் நிறுவனம் அம்பானியினுடையது. அம்பானிக்கும் மோடிக்குமான தொடர்பு என்ன, அம்பானிக்கும் பாஜகவுக்குமான தொடர்பு என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்ன பண்றாங்க இவங்கன்னா, திமுக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருச்சுன்னு சொல்லி இவங்க ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அம்பானி மூலமா பண்ணி அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணிட்டு வேற ஒரு நிகழ்ச்சியை பண்றாங்க. ஏறக்குறைய எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, மூன்றாம் தேதியே இந்த படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிருச்சு சார். இந்த ஷூட்டிங்கை மூணாம் தேதி நடத்தி முடிச்சுட்டாங்க நீயா நானாவுக்கு. நாலாம் தேதி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்துல, யாரு ஸ்டார் விஜயினுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்துல இப்படி ஒரு டிபேட்டை நாங்க நடத்தி இருக்கோம், ஒளிபரப்ப போறோம்ங்கிற செய்தி வெளியாயிடுச்சு. வெளியாயிடுச்சு இல்ல, மாற்று கருத்தும் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க கருத்து என்னங்கிறதையும் கேட்கணும்ல நீங்க. மும்மொழி கொள்கை தேவை அப்படின்னு ஒரு அணி பேசுறாங்கல்ல சார்.
தேவை இல்லைன்னு ஒரு அணி பேசுறாங்கல்ல சார். நான் என்ன கேட்கிறேன்னா, மக்கள் முடிவு பண்ணட்டும், ரெண்டு தரப்பையும் கேட்கட்டும், சம்பந்தப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாக்கணும். கருத்தே தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பை நான் திறக்க மாட்டேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். கருத்து சுதந்திரத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை நீங்க உருவாக்குறீங்க. நீங்க தான் இன்னைக்கு கருத்து சுதந்திரம் பத்தி பேசுறீங்க, அரசு உங்களை ஒடுக்க நினைக்குதுன்னு திமுக மேல பழி போடுறீங்க. கடந்த காலத்துல கல்புரிக்கு என்ன நிலைமை, அதை ஏற்படுத்தியது யாரு? கௌரி லங்கேஷுக்கு என்ன நிலைமை, அதை ஏற்படுத்தியது யாரு? இப்படி ஊடகவியலாளர்களை எல்லாம் நசுக்கியது யாரு? பத்திரிகை சுதந்திரத்தில் மண்ணை அள்ளி போட்டது யாரு? எதிர்கருத்து தெரிவிப்பவர்களை படுகொலை செய்தது யாரு? எதிர்கருத்து தெரிவிப்பவர்கள் இந்த சமூகத்தில் பேசவே முடியாமல் முடக்கி போட்டது யாரு? ஆனந்த் டெம்டுல்டேவை பேச விடாம செய்தது யாரு? ஆனந்த் டெம்டுல்டேவை மாத கணக்குல சிறைகள்ல அடைச்சது யாரு? இதெல்லாம் யாரு செய்தார்களோ அவர்கள் தான் இப்போது இந்த நீயா நானாவுக்கும் தடை விதித்து இந்த நீயா நானா ஒளிபரப்பு கூடாது. நீங்க மக்கள்கிட்ட போய் கையெழுத்து இயக்கம் நடத்துறேன்னு புறப்பட்டு போனீங்கல்ல, தமிழிசை அனுமதி இல்லாமலாம் போய் தன்னை தடுத்து நிறுத்தணும்னா ஆஹ் என்ன பாத்தீங்களா இந்த அரசு ஒடுக்க நினைக்குது நசுக்க நினைக்குதுன்னு பேசுனாங்கல்ல. திமுக அரசு அப்ப கூட என்ன சார் சொன்னுச்சு? என்ன சொன்னுச்சு? மக்களிடத்துல மும்மொழி கொள்கை ஏன் தேவை என்பதை எடுத்து சொல்லி நீங்கள் மக்களிடத்துல புரிய வச்சு நீங்க கையெழுத்து வாங்குங்க, மக்களே உங்களுக்கு பதிலடியை திருப்பி கொடுப்பார்கள்னு சொன்னாங்க. ஒரு அரசு ஒரு கொள்கையை வடிவமைக்கிறது இருக்குல்ல, அது அரசு சார்ந்த கொள்கை இல்ல, அந்த மக்களினுடைய குரலை அதை பிரதிபலிக்குது. மக்கள் இன்றைக்கு வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நின்று இருந்தால் இந்த அரசு சொல்வதை காதிலேயே கேட்க மாட்டாங்க. இந்த அரசு சொல்றதை காதிலேயே கேட்க மாட்டாங்க சார். நீட் என்பது இந்த தமிழ்நாட்டு மாணவர்களினுடைய கல்வி கனவை சிதைக்கும்னு மக்கள் முடிவு பண்ணாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு நீட்டுக்கு எதிராக நின்றுச்சு. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அரசு சொல்லுதுங்கிறதுக்காக மக்கள் கேட்கல. அப்படித்தான் இந்த மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கை ஏற்கனவே பின்பற்றப்படுது, அதுதான் இந்த மாநிலத்தினுடைய கல்வி கட்டமைப்பை பலப்படுத்துச்சு, இந்த மாணவர்களுடைய அறிவை கூறுதிட்டியது அதுதான், இந்த மாணவர்களை செம்மைப்படுத்தியது செழுமைப்படுத்தியது அதுதான், எனவே அது போதுமானதுன்னு மக்கள் முடிவெடுத்து ஆதரவா நின்னுட்டாங்கல்ல. அதனாலதான் இந்த அரசு தைரியமாக இயங்க முடியுது, தைரியமாக பேச முடியுது, தைரியமாக தன்னுடைய கொள்கையை வைத்து ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுது. இல்லைன்னா முடியாது. அப்ப நீங்க போய் அந்த மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ஏன் உங்களுக்கு அதுக்கான தெம்பு இல்லையா? முதுகெலும்பு இல்லாதவர்களா பாரதிய ஜனதா கட்சியினர்? வாய்ச்சவடால் பேசுறீங்க, ஊடகங்களுக்கு ஊடகங்கள் வந்து காட்டு கூச்சல் போடுறீங்க. போய் மக்களிடத்துல பேசுங்க சார், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, மும்மொழி கொள்கை ஏன் தேவைங்கிறத சொல்லுங்க. அந்த சுதந்திரத்தை உங்களுக்கு இந்த மாநில அரசு கொடுத்துச்சா இல்லையா? தடுத்து நிறுத்திட்டோமா? இல்ல இல்ல. அப்ப அதே மாதிரி ஒரு டிபேட் நடக்கும்போது அந்த டிபேட்ல ரெண்டு தரப்பும் தானே சார் பேசுறாங்க. இப்ப மும்மொழி கொள்கை தேவையே இல்லை, மும்மொழி கொள்கையால் ஆபத்து ஏற்பட்டிருக்குன்னு ஒரு தரப்பை மட்டும் பேச வச்சுட்டு இன்னொரு தரப்பினுடைய கருத்தையே கேட்காம இருந்துட்டா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அதை நானே உங்கள் பக்கம் நின்று எதிர்க்கிறேன். ஆனா ரெண்டு தரப்பையும் பேச வச்சு ரெண்டு தரப்பினுடைய கருத்தையும் ஒளிபரப்ப நினைக்கிற ஒரு நிகழ்வை நீங்க வந்து தடுத்து நிறுத்துறதுன்றது இருக்குல்ல, இதுதான் வந்து ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலை. இதை இன்று நேத்தல்ல, காலங்காலமாக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. இப்போதும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இப்படி எல்லாம் நசுக்குவதன் மூலமாக மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் முடிவு செஞ்சிட முடியாது. நீங்க வந்து இன்னைக்கு திமுக பக்கம் மக்கள் நிக்கிறாங்க, இப்படி எல்லாம் நசுக்கிட்டா இது மக்கள்கிட்ட போய் சேராதுன்னு வச்சுக்கோங்க. நீயா நானா இந்த விஷயத்தை கையில எடுத்ததுக்கு காரணமே இது மக்கள் பிரச்சனையா மாறிட்டதுனாலதான். அவங்க ஒரு தலைப்பை கையில எடுக்கிறாங்கன்னா அது எப்ப பொதுமக்களினுடைய பேசு பொருளாக மாறுகிறதோ அப்பதான் அந்த தலைப்பு எடுப்பாங்க. இல்லைன்னா அந்த தலைப்பு அவ்வளவு சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. அவங்களும் டிஆர்பி ரேட்டிங் எல்லாம் பார்ப்பாங்கல்ல. அப்ப மக்களிடத்துல பேசு பொருள் ஆகியிருக்கு. மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்க? இருமொழி கொள்கையின் பக்கம் தான் நிற்கிறாங்க. இதை உங்களால் சகித்துக் கொள்ள முடியாது என்கிற காரணத்தால் உங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி நீங்கள் நசுக்க நினைத்திருக்கிறீர்கள். நீண்ட நாட்கள் இது போய் சேராது. நிச்சயமாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.